சென்னையில் கடந்த ஆண்டு பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் முறையான உதவிகள் கிடைக்கப்பெறவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்களின் தற்போதைய நிலை என்ன, அவர்களது எதிர்பார்ப்புகள் என்னென்ன என்பது பற்றிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
சென்னையின் வரலாற்றில் இடம்பெற்றுள்ள வெள்ளத்தை யாரும் மறந்திருக்க மாட்டோம். நவம்பரிலும் டிசம்பர் முதல் வாரத்திலும் பெய்த மழையால் சென்னையே வெள்ளக்காடாக மாறிப்போனது. சென்னை மாநகரில் உள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகளும் வெள்ளத்தில் காணாமல் போனது. வாழ்விடம், சம்பாதித்த பொருட்கள் என அனைத்தையும் தொலைத்த மக்களை யாரும் மறக்க முடியாது. பெருவெள்ளம் மக்கள் மனதில் இன்னும் சுவடாகவே உள்ளது. சென்னை வெள்ளத்தால் அடையாற்றின் கரையோரம் வசித்தவர்களே பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கவில்லை என்கின்றனர் அப்பகுதி மக்கள். சைதாப்பேட்டை பகுதியில் குடும்பத்துடன் வசிக்கும் ஜெரினா வெள்ளத்தால் தமது குடிசை முழுவதும் குப்பை காடாக மாறியதாகவும் மாற்றிடம் இல்லாமல் தவித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இங்கு இருந்தவர்களுக்கு எழில்நகர், பெரும்பாக்கம் பகுதிகளில் மாற்றிடம் அளிப்பதால் தங்களின் வாழ்வாதாரத்திற்கு சென்னையின் மையப்பகுதியை நோக்கி வரவேண்டிய நிலை இருப்பதாகவும் அதனால் மையப்பகுதியிலேயே மாற்றிடம் வழங்க வேண்டும் என்றும் கூறுகிறார் ஜெரினா.
வீடு எங்களுக்கு வரல. எங்களுக்கு அப்படியே வீடு வந்தாலும் அங்கேருந்து எங்களுக்கு இங்கே பொழப்பெல்லாம் இங்கே தான். ஸ்கூலு பசங்களுக்கு எல்லாம் இங்கே தான். அதனால் அங்கேருந்து மறுபடியும் இங்கே வர முடியாது. அப்படியே அங்கே மாற்றி கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த மாதிரி வசதி வராது. வந்தாலும் ஒரே கொள்ளை கொள்ளை அடிதடி எல்லாம் அங்கே இருக்குது. அதனால் அங்கே எங்களால் இருக்க முடியாது. எங்களுக்கு இங்கேயே வீடு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
தங்களின் அடையாள அட்டை, குடும்ப விவரங்கள் என அனைத்து விவரங்களை பெற்றுத்தான் தங்களுக்கு வீடு வழங்குவதற்கான டோக்கன்களை அரசு வழங்கியது என்று கூறும் சைதாப்பேட்டை பகுதி மக்கள் தேர்தல் மற்றும் பல்வேறு விஷயங்களை காரணம் காட்டி தற்போது வரை மாற்று வீடுகள் வழங்கப்படவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர்.
மாரி வீடு தரேன்னு எழுதின்னு போனாங்க 2 வாட்டி. வீடும் கொடுக்கல. எதிர்கட்சிக்கார இந்த கட்சிலேயும் வந்தாங்க, அந்த கட்சிலேயும் வந்தாங்க. யாருமே இந்த வீடு தரேங்கிற ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டாங்க. வந்து ஃபோட்டோ பிடிச்சி 2 டைம் பிடிச்சாங்க ஃபோட்டோ. ஆனால் வீடே வரல. ஜனங்க இங்கேயே இருந்து இந்த கொசு தொல்லையில் எல்லாம் குழந்த பெற்றுட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுனுக்குறாங்க அந்த ஏரியா உள்ளேயே. பார்த்து யார் வராங்க போகிறாங்க, ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் வந்து எந்த இதுவும் செஞ்சதே இல்லை இந்த ஏரியா உள்ள.
வீடுலாம் நம்ம இதெல்லாம் எழுதலை, ஓட்டு வீடுலாம் எழுதலை. ஓலை வீடு எடுக்கிறேன்னாங்க, பூரா எதுவுமே அதுவும் எடுக்கலை. அது எடுக்கிறேன்னு சொன்னாங்க, அதுவும் எடுத்துப்பாடு இல்லை. அண்ணாண்ட இன்னாண்ட காலி பண்ண வேண்டியதுக்கு அண்ணாண்ட போய் காலி பண்ணாங்க. அண்ணாண்ட ஆச்சேரி பூரா காலி பண்ணாங்க. இந்த சைடு தரேன் தரேன்னாங்க, ஒன்றும் இது வரைக்கும் கொடுத்த பாடு இல்லை.
சைதாப்பேட்டை மக்களின் மனக்குமுறலையே நம்மிடையே பிரதிபலிக்கிறார் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மா. சுப்பிரமணியன். செம்பரபாக்கம் ஏரி போதிய முன் அறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டதாலும் கால்வாய்கள் போதிய கால இடைவேளையில் தூர் வாரப்படாததுமே வெள்ள சேதத்திற்கு காரணம் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார் சுப்பிரமணியன்.
செம்பரபாக்கம் ஏரி நிரம்பிய நிலையில் அதை உடனடியாக படிப்படியாக திறந்து விடுவதற்கு அரசு சார்பில் ஏற்படுத்திய மெத்தன போக்கும், எனவே டிசம்பர் திங்கள் முதல் வாரத்தில் நிரம்பி இருக்கிற ஏரியை உடனடியாக திறந்து விடாவிட்டால் பின்னர் பெய்கிற மழையின் அளவு அதில் உள்புகிற போது தாங்காது என்கின்ற அந்த நிலை வந்தபோது ஒரே நேரத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கன அடி நீரை திறந்துவிட்டு சென்னையை மிகப்பெரிய வெள்ளக்காடாக ஆக்கியது அதிமுக அரசு.
சைதாப்பேட்டை அடையாறு ஆற்றோர பகுதி மக்களுக்கான மாற்று வீடுகள் வழங்கப்பட்ட விவரம் பற்றி தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்திடம் கேட்டபோது இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை பட்டியலிடுகின்றனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரும்பாக்கம், எழில் நகர், கண்ணகி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மத்திய அரசு நிதி உதவியுடன் கட்டப்பட்ட 10,000 வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதுவரை 7,340 பேருக்கு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் 5,000 ரூபாய் முன்தொகையுடன் 4,344 வீடுகள் பயனாளிகளுக்கு உடனடியாக வழங்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் 3,003 வீடுகளுக்கான ஆணை இந்த ஆண்டு இறுதிக்குள் வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறினர். இந்த ஆண்டு சராசரியை விட மழையின் அளவு குறைவாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்ட போதிலும் சைதாப்பேட்டை கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ளம் பற்றிய அச்சம் நீங்கவில்லை என்றே கூறலாம். ஒளிப்பதிவாளர் சங்கருடன் லாவண்யா, News 7 Tamil, சென்னை.